வணக்கம். Moral of the story. இந்த ஆன்மீக யோக நித்திகள் பண்ணுறாங்க தெரியுங்களா? யோகம் தியானத்துல இருந்து கடவுள் அடையறதுக்கான வழி பண்ணுறவங்க இந்த யோகம் பண்ணுறதுனால பல பல ஸ்டேஜஸ் அடைவாங்க. இவங்கள பற்றி ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைய டவுட்டுங்க இருக்கும். அதை நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு விளக்குறேங்க. ஓகே, இந்த யோகம் பண்ணுறவங்க கரெக்டாக ஒரு ஸ்டேஜ் அடைஞ்ச உடனே ஏன் இந்த உலகத்தில் இருக்க மாட்றாங்க, உடனடியாக அவங்க தன்னை இந்த உலகத்தோட வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க அப்படின்னு டவுட் இருக்கும். அந்த டவுட் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு வட்டத்தை ஞாபகம் வச்சுங்க. ஒரு வட்டத்தில் எக்ஸாக்டாக பாதி பகுதியில் ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா அங்கிருந்து அவன் யோகங்கள் சாதனைகள், ஐ மீன் பக்தி யோகம், ஞான யோகம், கிரியா யோகம், கர்ம யோகம், மொத்தம் 4 யோகம் இருக்குது. இதில் கர்ம யோகன்றது நீ கோயில் கோலம் தியானம் எதுவும் பண்ண வேண்டியதே இல்லை. உனக்கான கடமை நீ செஞ்சால் போதும், நீ இறைவன் அடையலன்றது தான் கர்ம யோகம். கலியுகத்துக்கு தேவை கர்ம யோகம் மட்டுமே அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. சரி, விஷயத்துக்கு வரேன். ஸோ சரியான பாதியில் இருக்குது. அங்கிருந்து ஏதாவது ஒரு யோகம் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக ஆரம்பிப்பாங்க. ஓகே, அந்த யோகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க மேலே போயிட்டே இருக்காங்க. கடைசியாக எங்கே போய் நிற்பாங்க? அந்த சர்க்கிளோட டாப்பில் போய் நிற்பாங்க. கரெக்டுங்களா? அந்த சர்க்கிளோட டாப்பில் போய் நின்னதுக்கப்புறம் அவங்களுக்கு விஷயம் தெரியும், நம்ம வந்து சீலிங்கை அடைஞ்சிட்டோம், உச்சத்தை வந்துட்டோம்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக உலக வாழ்க்கையை துறந்து அப்படியே அவங்க ஜீவ சமாதி ஆயிடுவாங்க. இல்லை ஏதோ ஒரு வழியில் அவங்க முடிவை தேடிப்பாங்க. அது ஏன் அப்படின்னா இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. இந்த டாப்பில் அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் உங்களால் லைஃப்பில் நிறுத்தவே முடியாது. You need to continue the journey. உங்கள் பயணங்களை நீங்கள் தொடர்ந்தே ஆக வேண்டும். ஓகே, நீங்கள் இருந்தது 50, 50லேருந்து 100 நெருங்கிட்டீங்க. 100க்கு அடுத்து என்ன? நான் அது என்ன உங்களுக்கு வட்டம் தானே சொன்னேன். 100க்கு அடுத்து 99, 98, 97. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில மகான்கள் ரொம்ப குறைஞ்ச வயசில் முக்தி சீலிங் அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு ஹீலிங் பவர்லாம் வரும். அவங்களுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்கிறதுனால தான் மக்கள் அவங்கள தேடி வருவாங்க. அதனால் இவங்க எக்கச்சக்கமான பணத்தெல்லாம் சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, அவங்க அப்படியே இந்த 98, 99லேருந்து திருப்பி 50க்கு கீழே இறங்குவாங்க. கீழான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? இது இரண்டாவது. இதில் ஒரு மூணாவது ஸ்டேஜ் இருக்குங்க. இதுதான் நம்மளை மாதிரி மனுஷங்க. நம்மளை மாதிரி மனுஷங்க எல்லாருமே என்னன்னா, பிறந்தவொடனே 50ல் இருக்காங்க பார்த்தீங்களா? பிறந்தவொடனே 51, 52 எவனுமே போக மாட்டான். எல்லாருமே தப்பு தான் பண்ணுவாங்க. தப்பு பண்ணிட்டு கீழே இறங்குவாங்க.
49, 48, 47 இறங்கி எங்கே வரணும்? 0. 0க்கு அடுத்தது என்ன? 1 2 3. இது மாதிரி முதல்ல இருக்கிறதுலே அடி நிலைக்கு இறங்கிட்டு அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நல்லதுகள் நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டு திருப்பி 50க்கு வருவாங்க. அதாவது தான் பிறந்தப்ப என்ன ஸ்டேஜ் இருந்தாங்க அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. இதுக்கு நடுவுலேயே அவங்களோட ஆயுசம் முடிஞ்சிடும். ஒரு சில பேருக்கு அதிகமான ஆயுசை கொடுத்துருப்பாங்க கடவுள். அவங்க வந்து திருப்பி அங்கிருந்து 100 போய் அடைவாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தன் லைஃப்பில் ஒரு கரெக்டாக ஒரு அவனோட டீனேஜ்லேருந்து பயங்கரமான மிக கொடூரமான குற்றங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்து அந்த 0 ஒரு ரொம்ப சீக்கிரத்தில் அடைஞ்சி அங்கேருந்து அவன் திருந்தினான் திருந்திட்டான் திருந்திட்டான்னு சொல்லி இருப்பாங்க. அப்புறம் அவன் சாமியாரா போயிட்டான்னு சொல்லி இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா அவன் அந்த சாமியாரா எங்கேயோ ஒரு இடத்துல போய் சேர்ந்துருப்பான். இந்த எக்ஸாம்பிளுக்கும் இப்போ ரியல் லைஃப்ல ஆளுங்க இருக்கிறாங்க. ஓகே, இதுதான் அந்த சர்க்கிளை புரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் எந்த அந்த சர்க்கிளை நீங்கள் எங்கே இருக்குன்றது புரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் எந்த வழியாக போகணுன்றதும் எந்த வழியில் போயிட்டு இருக்குன்றதும் புரிஞ்சுக்கிட்டா போதும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய சுய முயற்சியால் மட்டுமே நடக்கும். மீண்டும் விவாதிப்போம்.